பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
லோக்சபாவில் பட்ஜெட் விவாதம் நடந்தபோது எதிர்க்கட்சித் தலைவர் Rahul முன்னாள் தளபதி நரவனேயின் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளதாக கூறி சில கருத்துக்களை பேச முயற்சிக்க அது பெரும் சர்ச்சையில் முடிந்தது. நேற்றைய விவாதத்தில் கூட மத்திய அரசையும் பிரதமர் மோடியையும் Rahul கடுமையாக விமர்சித்தார். அதோடு பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் அவர் முன்வைத்தார். அமெரிக்காவுடன் போடப்பட்டுள்ள வர்த்தக ஒப்பந்தம் இந்திய விவசாயிகளுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய துரோகம் என்றும், இதன் மூலம் பாரத மாதாவை மத்திய அரசு அமெரிக்காவுக்கு விற்றுவிட்டது என்றும் விமர்சித்திருந்தார். இதற்கு பாரதிய ஜனதா எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் Rahul ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சபையில் வைத்ததற்காக அவருக்கு எதிராக தனிநபர் தீர்மான நோட்டீஸை LokSabha செயலகத்தில் பாரதிய ஜனதா எம்பி NishikantDubey அளித்துள்ளார். அதில் லோக்சபாவில் அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகளை Rahul சுமத்தியுள்ளார். அவருக்கு வெளிநாட்டு சக்திகளுடன் தொடர்பு இருப்பது போல் தெரிகிறது. தேசத்தை அழிக்க வேண்டும் என்பதே அவரது நோக்கமாக உள்ளது. Rahul க்கு நிதியளிப்பது யார்? வெளியிடப்படாத புத்தகம் அவருக்கு எப்படி கிடைத்தது? Rahul இப்படி செய்வது இது முதல் முறையல்ல. இதனால் Rahul இன் எம்பி பதவியை பறிக்க வேண்டும். அவர் வாழ்நாள் முழுவதும் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்க வேண்டும் என்று அந்த நோட்டீஸில் கூறப்பட்டுள்ளது. Rahul தேர்தலில் போட்டியிட தடை விதிக்க வேண்டும் என பாரதிய ஜனதா எம்பி நோட்டீஸ் அளித்திருப்பது தேசிய அரசியலில் பெரிய விவாதப் பொருளாக மாறியிருக்கிறது. மோடி சமூகத்தை அவமதிக்கும் வகையில் கருத்து தெரிவித்ததற்காக அவதூறு வழக்கில் 2 ஆண்டு தண்டனை பெற்றதைத் தொடர்ந்து அவர் எம்பி பதவி பறிபோனது. சுப்ரீம் கோர்ட் தண்டனையை ரத்து செய்ததால் அவர் மீண்டும் எம்பி ஆனார்.